Hi மக்களே, Bread halwa பண்ணலாமா? இதுக்கு நான் நாலு பிரெட் பீசஸ் எடுத்து அதனுடைய ஓரங்களை கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது எண்ணெயை நல்லா காய வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போது ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நெய் உருகுனதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதெல்லாம் போட்டு நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து முந்திரியும் உலர் திராட்சையும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ப்ரெட் எடுக்கிறீங்க அதுக்கு தகுந்தாப்புல சர்க்கரையை இந்த நெய்லேயே ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி சர்க்கரை எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாங்க. நீங்கள் ஒரு கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபி. பாரு பார்த்தீங்களா, இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொரிச்ச பிரெட் பீசஸ் எல்லாம் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு கரண்டி வச்சு. சீக்கிரமே அதெல்லாம் வந்து அந்த ஜீராக்குள்ளே நல்லா இறங்கி அதெல்லாமே வந்து நல்லா அந்த அல்வா பதத்துக்கு நல்லா கொல கொலன்னு கொலைய ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா அல்வா ரொம்ப ரொம்ப நல்லா வருங்க. ஹை ஃப்ளேம் ரொம்ப லோ ஃப்ளேம் ரெண்டுமே வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, ஒரு நாலே நிமிஷத்தில் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அந்த நட்ஸை மேலே வந்து தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி. Thanks for வாட்சிங். Happy living.